ராணி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜே ஜெய். ஸோ இன்னைக்கு நம்மளோட ஷோக்கு சிறப்பு விருந்தினரா யார் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நைன்டிஸ் கிட்ஸ்களுக்கு மிகவும் பிடித்தமான நபர். மழை பெய்கிற நாட்கள் எல்லாமே வந்து டிவி முன்னாடி உட்காந்து நம்மலாம் பார்த்துருப்போம். இவர் வந்து நமக்கு விடுமுறை இன்னைக்கு சொல்லிட மாட்டாரா சொல்லிட மாட்டாரான்னு சொல்லி ஏங்கிய நாட்கள் ஏராளம். ஸோ அந்த மாதிரி நமக்கு விடுமுறைகளை வாரி வாரி வழங்கிய ரமணன் சார் தான் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் சொல்லிடுறேன்.
Ah.
ரொம்ப மிகவும் பிடித்த மனிதர்கள்ல நீங்களும் ஒருவர் தான்.
Thank you sir. ரொம்ப நன்றி, நன்றி.
உங்களால நிறைய நாள் நான் வந்து ஸ்கூல்லாம் லீவ் போட்டு அந்த மாதிரி சந்தோஷமா இருந்த நாட்கள்லாம் இருக்கு சார்.
ஆ. ஆமா.
ஃபர்ஸ்ட் என்னோட முதல் கேள்வி என்னவா இருக்க போகுது அப்படின்னா சார், இனி தமிழகத்தின் நிலை இதுதானா அப்படின்றது நிறைய பேரோட ஒரு கண்ணீர் கதறலா இருந்துட்டு இருக்கு இப்போ இருக்கிற நிலைமைகள்ல.
ஆ. ஆ. ஆமாமா. ஆமா, ஆமா.
ஸோ எப்படி சார் இருக்க போகுது வரப்போற ஆண்டும் சரி, இப்போ இந்த டிசம்பர் எப்படி இருக்கு?
அதாவது பத்து நாளைக்கு தான் வானிலையெல்லாம் கணிக்க முடியும். இது காட்டும். அஞ்சு நாளைக்கு தான் முன்னறிவிப்பு வரும்.
ஓகே.
ஆனா, அந்த கடும் வானிலை நிகழ்வுன்னு எப்போ வேணா எதிர்பார்க்கலாம். அது எந்த ரூபத்தில் வேணா இருக்கலாம். சில வருடங்கள் வறட்சி. இப்போது முன்னாடி சந்திச்சிருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் மழை வந்து ரெண்டு ஐம்பத்தி மூன்று விழுக்காடு அதிகம். ரெண்டாயிரத்தி பதினாலில் அறுபத்தேழு விழுக்காடு குறைவு. இந்த வறட்சியை அனுபவிச்சிருக்கோம். சில காலத்தில் வெப்ப அலை சூழல் வரும். வேநீர் காலத்தில் முதல்ல கடும் வானிலை நிகழ்வுலாம் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இது வந்து மேலேயே ஒரு புயல் மாதிரி, மேலடுக்கு புயல்னு சொல்லணும். அந்த மாதிரி ஒரு புயல் மேலடுக்கில் உருவாகி தரையில் ஒன்றுமே இல்லை, உருவாகி நல்ல பெரும் மழையை கொடுத்துருக்கு. அதுதான்.
ஏன்னா முன்னெல்லாம் வந்து பத்து வருடங்களுக்கு ஒரு முறை, பதினைந்து வருடங்களுக்கு ஒரு முறை தான் அந்த புயல் வர்றது, வெள்ளம் வர்றது இதெல்லாம் இருந்துட்டு இருந்தது.
ஆ
இப்போ கு- கடைசி ஒரு அஞ்சு ஆறு வருடங்கள்ல அடிக்கடி புயல், ஒவ்வொரு புயல்களுக்கும் வித்தியாச வித்தியாசமான பெயர்களோட வருது சார்.
ஆ
ஸோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆ மக்களுக்கு இப்போ அவேர்னஸ் ஜாஸ்தியாக போயிடுது. முன்னாடி புயல் வரும், எங்கேயோ போகும், யாரும் பார்க்க மாட்டாங்க, நியூஸ் ஜாஸ்தி, இது ஆந்திராவில் கிடக்குன்ட்டு. இப்போ எந்த ஊரில் கிடந்தாலும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள். அது இங்கேருந்து அப்புறம் எங்கே போச்சுங்கிறது ட்ராக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தது வா ஆர்வலர்களும் அதிகமாகிட்டாங்க.
ம்.
ஸோ ஆர்வலர் அதிகமான காரணத்தினால உங்களுக்கு பல செய்திகள் வந்து வருது. அடுத்து பேர் வைக்கிறதுனால பேரை பற்றிய ஆராய்ச்சி கூட இருக்குது.
ம்.
இது எப்படி சொல்வது, மிச்சுங்குன்னு இருக்க மிக்ஜாம்னு பேசணுமா, இப்படிலாம் மாதிரி எல்லாம் நிறையா. அதான் வெறும் தாசா லார்ட் லபகதாசாங்கிற மாதிரியே அப்படியே ஓடிட்டு இருக்கு. அதுதான் காரணம்.
இப்போ புயலோட பெயர் பற்றி நீங்க சொன்னீங்க. என்னோட அடுத்த கேள்வி அதுதான் சார்.
ஆமாம்.
இந்த பேர் வந்து எதனோட அடிப்படையில சார் வைப்பீங்க?
ஆ இது மலரும் நினைவுகள் தான். ஏன்னா மறந்து போயிடுவோம் நம்ம.
ஓகே.
இப்போ ஒரு புயல் வந்ததுன்னா அந்த டைமில் வந்ததுன்னா எந்த டைம்னு கேட்பாங்க எல்லாரும். ஸோ இந்த பிரச்சனை வரக்கூடாதுங்கிறதுக்காக என்ன பண்ணான்னா அதுக்கு ஒரு பேர் வைக்கிறதுக்கு ஆரம்பித்தாங்க. அப்போ இதில் பிரச்சனை முதல்ல ஆரம்பிச்சது அமெரிக்கன்ஸ் தான் அமெரிக்கன்ஸ் தான் வச்சாங்க இதை. அப்போ வந்து பெண்கள் பெயரையை வைத்தார்கள் எழுபதுகள்லாம். இந்த பெண்ணிய பெண்களுடைய இயக்கம்லாம் இருக்கு இல்லையா, அவங்கெல்லாம் வன்மையாக கண்டித்தார்கள், இந்த மாதிரிலாம் வைக்கக்கூடாது அப்படின்ட்டு. அதன் பிறகு ஒரு ஆண் பெயர், அடுத்தது பெண் பெயர் அப்படி வச்சாங்க. அதுலேயே ஒரு வலுவான புயலாக அது இருந்து பெரும் துயரத்தை கொடுத்தது என்றால் அவர் துன்பை நிகழ்வாக இருந்தால் அந்த பேரை அந்த புயலுக்கு மாத்திரம் வச்சுட்டு திரும்பவும் அந்த பேர் பயன்படுத்த மாட்டார்கள். அப்படி அதான் அது இப்போ அவங்க வழிமுறையை கொண்டு வந்திருக்காங்க.
நம்ம பகுதியில் அதை பற்றி கவலைப்படலை. நம்ம நம்ம வந்து காக்கிநாடா புயல் இப்போ இந்த மாதிரி சொல்லிட்டு இருப்போம் பேரை. தனுஷ்கோடியில் டைமில் புயல் வந்ததுன்னா அதுக்கப்புறம் ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டது உலக வானிலை கழகம், நீங்களும் அதை பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு. அப்போ எஸ்கேப் பேனல் கண்ட்ரின்னு சொல்லக்கூடிய பகுதியும் நம்ம பகுதி. எஸ்கேப் பேனல்னா எக்கனாமிக் கமிஷன் ஃபார் ஏஷியன் பசிபிக்னு. அதில் உள்ள நாடுகள்னால் இந்தியா, பாகிஸ்தான், வங்கதேசம், மியான்மார், மாலத்தீவுகள், இதெல்லாம் உறுப்பினர் நாடுகள். ஸோ இவங்க கொடுத்த ஒரு பட்டியல் உருவாக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி நாலில். அடுத்து இப்போல்லாம் பல புதிய நாடுகளும் இந்த அம அமைப்பில் சேர்ந்துருக்கு. ஈரான் கூட ஜாயின் பண்ணியிருக்கு, யமன், ஓமான், இது மாதிரி. ஸோ அதனால் வங்கதேசம் தான் ஏல ஒரு நாடும் இல்லை, இதில் பியில் தான் ஆரம்பிக்கிறது வங்கதேசனுடைய பெயர். அடுத்து கடைசியாக சேர்ந்து யமன், ஒய். ஸோ அதனால் ஒவ்வொருத்தர் கொடுக்குற பேரும் சுழற்சி முறையில் வரும். வங்கதேசம் கொடுத்த பெயர் அடுத்து வேறு ஒரு நாடுகள்லாம் போட்டு யமன் பேரோட முடியும், திருப்பி வங்கதேசனோட பேர் ஆரம்பிக்கும். நீங்கள் அதை பார்த்துக்கணுன்னாக்கா இணையதளத்துக்கு போய்ட்டு நார்த் இந்தியன் ஓஷன் சைக்ளோன் நேம்ஸ்ன்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும் அந்த பட்டியல். அதை பார்த்து அடுத்த புயல் என்ன வருதோ அது பேரோட நீங்கள் பார்த்துக்கலாம்.
ஓகே சார், இப்போ என்னோட அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ ஒரு புயல் வரப்போகிறது அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிப்பீங்க.
ஆ ம்
கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அதற்கான முன்னேற்பாடு நடவடிக்கைகள்னு ஒன்று இருக்கும்ல.
ஆமாம்.
ஸோ இது பண்ணலாம் அது பண்ணலாம்னு சொல்லி எப்படி சார் ஆலோசனை வழங்கப்படும்? அந்த ப்ராசஸ் எப்படி இருக்கும்?
அதாவது இது எப்படி ப்ராசஸ்னாக்க, முதல்ல வந்து ஒரு புயல் உருவாருது அப்படின்னு தெரிந்து விட்டதுன்னா அதுக்குன்னு சிறப்பு வா வானிலை மையங்கள் உண்டு. ஆர்எஸ்எம்சின்னு பேர், ரீஜனல் ஸ்பெஷலைஸ்ட் மெட்டலாஜிக்கல் சென்டர்னு. நம்ம பகுதிக்கு வந்து நியூ டெல்லி, புதிய டெல்லி அங்கே தலைமையகம் இருக்கு இல்லையா, வானிலை மையத்தோட தலைமையகம் தான் இருக்குது. அதே மாதிரி டைஃபூன் கமிட்டின்னு ஒன்று இருக்குது. அந்த ஜப்பான் அந்த சைடில் வர்றதுக்கெல்லாம் டைஃபூன்னு பேர். அதுக்கான தலைமையகம் வந்து டோக்கியோவில் இருக்குது. இந்த மாதிரி தெற்கு இந்திய பெருங்கடல் பகுதி, அங்கே வந்து மொசம்பிக், மடகாஸ்கர், லா ரியூனியன், மொரிஷிய மோரிஸ் தீவுகள்லாம் இருக்குது. அதெல்லாம் அங்கே லா ரியூனியன் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு தலைமையகம் உண்டு. அவர்கள் வந்து இந்த மாதிரி புயல் உருவாகும் இல்லையா, சாத்தியக்கூறு இருக்கான்னு பார்த்து இந்த சாத்தியக்கூறு அலகு ஒரு திடீர்னு வராத புயல் ஒரு ஆறு ஏழு நாள் நோட்டீஸ் கொடுத்து தான் வரும். பத்து நாள் நோட்டீஸ் கூட கிடைக்கும், முன்னாடியே தெரிந்து விடும். ஸோ அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பக்கத்தில் இருக்கிற நாடுகளுக்கெல்லாம் சொல்லிடுவாங்க. ஏன்னா புயல் எந்த பகுதிக்கு வேணால் போகலாம் அப்படின்ற காரணத்தினால அது. அப்புறம் தலைமைச் செயலருக்கு இதெல்லாம் முன்கூட்டியே ஓரளவுக்கு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து ஒரு விழிப்பறிக்கை எச்சரிக்கையெல்லாம் இருக்குது.
இப்போ விழிப்பறிக்கை என்பது முன்னாடிலாம் ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு முன்னாடி, இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி எச்சரிக்கைன்னு இருந்தது. இப்போ தொடர்ந்தே வந்துடுறது. ஒரு புயல் உருவாகி விட்டாலே ஒரு இடத்துல தொடர்ந்து உங்களுக்கு வந்து ஒரு மூணு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டியெல்லாம் இந்த மாதிரி அறிக்கைகள் வந்து கொண்டிருக்கும். அதை வந்து புதுடெல்லியுடைய இணையதளத்தில் ஆர்எஸ்எம்சி இணையதளம் இருக்குது, சைக்ளோன் பேஜ்னு இருக்குது நம்ம இணையதளம். அதில் போயின்னா உங்களுக்கு கரெக்டாக லேட்டஸ்ட் தெரிஞ்சிடும், யாரை வேணால் போய் பார்த்துக்கலாம். ஸோ அது இப்போ எந்த நிலையில் இருக்குன்னு தெரியும். அதே செய்தி அது எல்லா மாநிலங்களும் தலைமைச் செயலர்களும் அவங்களாம் போய்டும். அவங்கள்ட்ட இந்த வர சப்போஸ் கம்யூனிகேஷன் டிஃபிகல்ட்டி எல்லாம் இருந்தால் கூட இணையதளத்தை போய் நம்ம பார்த்துடலாம். ஏன்னா அது டெல்லியில் இருக்கிறதுனால அங்கே இந்த புயல் பிரச்சனைகள்லாம் இருக்காது அங்கே. ஸோ அதனால் அங்கே சர்வரில் க்ளீனாக அந்த புல்லட்டின் கண்டிப்பாக இருக்கும். எப்படியாலும் அந்த இதை ரீச் பண்ணிட்டோம்னாக்கா நமக்கு தெரிஞ்சு போயிடும். அதுதான்.
Okay sir. இதுதான் ஒரு முக்கிய காரணம் ஒரு புயல் உருவாவதற்கு.
ம்
அது வந்து இப்போ ஒரு புயல் வலுவா வந்துட்டு போறதும் இருக்கும்.
ஆமாம்.
பாதிப்பு கம்மியான ஒரு புயலும் இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்கு அந்த காரணம் என்னவா சார் இருக்கும்?
இதில் வந்து உள்ள வலிமையான புயலில் தான் இந்த மாதிரி இந்த கண் பகுதி வரும், எல்லா புயல்லையும் வராது. அடுத்தது வந்து அதை ஒட்டிய பகுதியை சோறு முகில் பகுதின்னு சொல்லுவோம். அந்த இடத்துல தான் மேகங்கள் மிக உயரமாக இருக்கும், ஒரு பதினேழு கிலோமீட்டர் உயரத்துக்குலாம் இருக்கும். அங்கே தான் பெருங்காற்று வரும், அங்கே தான் பெரும் மழையும் நிகழ்வும் இருக்கும். அந்த பகுதியில் காற்றின் வேகம் மணிக்கு அறுபத்தி மூணு கிலோமீட்டர் மேலே போச்சுன்னா புயல் என்று அறிவிக்கப்பட்டு அதுக்கு பேரெல்லாம் வைக்கிறதுலாம் அப்புறம் தான். அடுத்தது வந்து வெ வெளியில் இருக்கக்கூடிய சூழ மேக தொகுப்புலாம் இருக்கும், அங்கேயும் மழை இருக்கும், திரள் மேகங்கள் இருக்கும். இருந்தாலும் அந்த மடு அந்த பகுதி இருக்கு இல்லையா, சோறு முகில் பகுதி, அந்த அளவுக்கு இருக்காது, குறைவாக இருக்கும். அடுத்தது இது உருவாக வேண்டும் என்றால் கடலினுடைய வெப்பம் இருபத்தாறு புள்ளி ஐந்து டிகிரி சென்டிகிரேட் மேலே இருக்கும். இருபத்தாறு போட்டால் இருபத்தாறு புள்ளி ஐந்துன்னு கூட வச்சுக்கலாம். அப்புறம் காற்று முறிவு குறைவாக இருக்கும். காற்று முறிவுனாக்க மேலடுக்கில் ஒவ்வொரு திசையிலும் காற்று வீசிக்கொண்டே இருக்கும். அங்கே வந்து எதிரும் புதிரமான காற்று, ஒரு அடியில் கிழக்குலேருந்து இன்னொரு அடியில் மேற்குலேருந்து வந்தால் அந்த செங்குத்தான அமைப்பு கிடைக்காது, சேர்ந்து விடும். அதனால வந்து அந்த மாதிரி முறிவு இருக்கக்கூடாது. அடுத்தது நிலநடுக்கோட்டுக்கு அப்பால் தான் அது உருவாகும். ஏன்னா நிலநடுக்கோட்டில் வந்து பூமியினுடைய சுழற்சியின் காரணமாக ஒரு விசை உண்டு, கொரியாலிஸ் விசைம்பாங்க. அது இருக்காது அங்கே. தள்ளி வர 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 தான் அதனுடைய விசைகளுடைய பலம் அதிகமாக இருக்கும். ஸோ ஐந்து ஐநூறு கிலோமீட்டர் தள்ளி வரும்போது, அஞ்சு டிகிரி தள்ளி வரும்போது தான் அந்த அதையே தான் பயன்படுத்தி கொள்கிறது சுழற்சிக்கு. அது அப்படியே வளரும். அதுதான் இந்த மாதிரி வளரும். வளரும்போது வந்து உங்களுக்கு வந்து சரா சராசரியாக நூறுலேருந்து ஒரு ஆயிரம் கிலோமீட்டருக்குள்ளும் விஸ்தீரணம் இருக்கும். அப்புறம் இந்த மொத்த அமைப்பே அது நகர்றது என்பது வந்து ஒரு நாளைக்கு அப்படின்னு பார்த்தா முந்நூறு கிலோமீட்டர் ஒரு நாளைக்கு, அதுதான் ஆவரேஜாக சொல்லலாம். சில வாட்டி ஸ்லோவாக கூட போகும். இந்த வாட்டி மிச்சம் நடந்து தான் போச்சு சென்னைக்கிட்ட வந்து போகுது. அதனால தான் இந்த பாதிப்பு அதிகம். ஸோ அதனால தான் இந்த மொத்த அமைப்பே நகர்றதை தான் கீழே இந்த படத்தை காமிச்சிருக்கேன். அதுதான் சுழல வேகத்தையும் இதையும் நம்ம குழப்பிக் கொள்ளக்கூடாது. அப்புறம் அடுத்தது என்னன்னா, இது திடப்பொருள் கிடையாது. அது சுழண்டு உங்களுக்கு வந்து கீழே இருக்கிற அந்த வழி நீராவியானது மேலே போய் மேகங்களாக மாறுறது. ஆனால் தொடர்ந்து பார்த்து கொண்டிருந்தால் ஒரு திடப்பொருள் நகர்வது போன்ற உணர்வு ஏற்படும். அது திடப்பொருள் அல்ல. அதை அப்படி நகர்ந்து கொண்டு அங்கே இருக்கக்கூடிய நீரை எடுத்துக்கொண்டு மேகங்களாக மாறி மழையை கொடுக்கறது, அவ்வளோதான். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது இது எப்படி நகரும் அப்படின்னு பார்த்தோன்னாக்கா, மேலடுக்கில் இருக்கக்கூடிய காற்று தான் இந்த நகர்த்தும். அதனால் சமீபத்தில் உருவான மிக்ஜாம் கூட அந்த அந்தமான் கடல் பகுதியில் உருவான கூட முதலில் வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து அடுத்தது வடக்கு நோக்கி நகர்ந்தது. நம்ம சென்னை கிட்ட வந்த அப்புறம் ஆந்திரா கடற்கரை கடந்தது. அதுதான்.
ஆனா சென்னையோட ஆந்திரா சைட் பாதிப்பு ரொம்ப அதிகமாக இருந்ததா சொல்லப்பட்டுச்சு.
ஆமாம், ஏன்னா உள்ளே அது நுழைஞ்சதுனால உங்களுக்கு வந்து அந்த அமைப்பு கட்டமைப்புக்கு பாதிப்பு அதிகமாகிடுது. நமக்கு வந்து அதிகம் மழையை கொடுத்தது, அங்கேயும் ஆந்திராலையும் மழையை கொடுத்துருக்கு. ஆனால் நம்ம உள்ளே வராததுனால நம்ம தப்பிச்சோம்.
ம்.
இல்லாட்டா டமால் டிமால்னு போட்டு எல்லாம் ஒரு வழியாக ஆயிருக்கும். <laughs>
Okay sir. அடுத்த கேள்வி கொஞ்சம் பர்சனலான ஒரு கேள்வி சார்.
ஆ ஆ
என்னன்னா, இப்போ இந்த புயலோட தாக்கம் இப்படி இருக்க போகுதுங்கிறது உங்களுக்கு முன்னக்கூடியே தெரிஞ்சிரும் இல்லையா? ஒரு புயல் உருவாகுதுன்னா.
ஆமாம். ம்
ஸோ உங்கள நீங்க எப்படி சார் தயார்படுத்திப்பீங்க? அ ச அதாவது சேஃப்டி மெஷர்ஸ் எப்படி?
அதை அதான் சேஃப்டி மெஷர்னால் நான் வந்து ஆஃபீஸில் தான் இருப்பேன்.
ஓகே.
ஸோ அதனால் நான் அதை பற்றி கவலை, எல்லாருக்கும் செய்தி சொல்கிறது தான் என் வேலை ஆஃபீஸில் உட்காந்துட்டு. ஏன்னா ஒன்ஸ் அது டிப்ரெஷன் தாழ்வு மண்டலம்ங்கிற நிலை வரும்போது அலுவலகத்துக்கு சென்று விடுவேன். புயல் முடிஞ்சு கரை கடந்த பிறகு தான் வீட்டுக்கு வருவேன்.
Okay sir.
நடுவில் ஏதாவது ஒரு நிமிஷம் ஏதான குளிக்கிறதுக்கு எதான ஒரு வேறு எதான சாப்பாடு எடுத்துன்னு வரதுக்கு ஒரு வாட்டி போனால் அதிகமாக தவிர மற்றபடி அலுவலகம் தான். ஸோ அதனால் அதுக்கு தயாராக நம்ம இருந்துக்கணும் முதல்ல. அதுதான். அடுத்தது எல்லா செய்தியாளர்களோட செய்தி ஊடகங்கள், ஒளி ஊடகம், அச்சு ஊடகம், அரசு அலுவலர்கள் எல்லாரும் தொடர்பில் வருவாங்க, ஆட்சியர் மாவட்டங்கள்லாம். ஸோ எல்லாருடையும் அவங்களுக்கு தொடர்பில் இருந்து இந்த செய்திகளை அனுப்பி கொண்டிருக்கிறது தான் முக்கியமான பணியாக இருக்கும். அந்த பணியை செஞ்சிருந்தானா அடுத்து ஆராய்ச்சி பணி பிரச்சனையாயிடும். அதற்கும் நேரம் ஒதுக்கணும். இப்போ அது எங்கே இருக்குது, எங்கே நகர்றது, எப்படி போகிறது, ஸோ அதெல்லாம் கூட அந்த வரக்கூடிய வரைபடங்கள் எல்லாம் பகுப்பாய்வு செய்து மற்ற அறிஞர்களுடன் வேறு நிலையங்களுடன் பேசி அதன் பிறகு அந்த அறிக்கை தயார் செய்யப்படும். அறிக்கை என்பது தனி மனிதனுடைய அறிக்கை இல்லை, அது ஒரு துறையினுடைய அறிக்கை.
அவ்வளோதான். பல நிபுணர்கள் அவரோட என்ன சொல்கிறாங்களோ சேர்த்து ஒரு ஒட்டுமொத்தமாக ஒரு அறிக்கையாக வெளிவரும். அதுதான்.
Okay sir. என்னுடைய அடுத்த கேள்வி வந்து எல் நினோ அப்படின்னா என்ன?
ஆ ம் ஆ ஆ அதான் பாசிட்டிவாக போச்சு.
லா நினா அப்படின்னா என்ன சார்?
இப்போ வந்து இந்த தென் அமெரிக்கானுடைய இந்த மேற்கு கடற்கரையில் ஒரு குளிர்ந்த இது காற்று தான் வரும், குளிர்ந்த நீரோட்டம் தான் இருக்கும். காரணம் என்னென்னா துருவ பகுதியிலேருந்து வருது. அப்புறம் என்ன ஆகும்னா சில வருடங்களிலே நிலநடுக்கோட்டு பகுதியிலேருந்து அது நீர் வரும். அதை தான் எல்னினோ நிகழ்வு அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததுதான் எல்னினோ நிகழ்வு. அப்போ இங்கே வந்து வெப்பம் அதிகமாகிடும். அப்போ என்ன ஆகும்னா பெரு மற்றும் ஈக்குவடாரில் மழை அதிகமாக இருக்கும், பெரு வெள்ளம், அதனால பெருன்னு வச்சாங்க அந்த பேர். அடுத்தது வந்து அதே நேரத்தில் ஆஸ்திரேலியாவில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு வறட்சியாக இருக்கும். இதே லானினா என்பது இயல்பை காட்டிலும் அதிகமான வேகத்துடன் ஒரு குளிர் நீரோட்டம் இருக்கும். இப்போ இங்கே குளிர்ந்த குளிர் அதிகமாகிடும். அந்த காலகட்டங்களில் இந்த பெரு ஈக்குவடாலாம் ம பெருமழையெல்லாம் இருக்காது, மழை குறைவு, வறட்சியை கிட்டத்தட்ட வந்துடும். ஆனால் ஆஸ்திரேலியாவில் அங்கே அதிகமாக இயல்பை காட்டிலும் அதிகமான மழை இருக்கும். ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு உண்டு. ஆனால் உறுதியாக சொல்லிடலாம், இதை வச்சுன்னு சொல்லிடலாம், இந்த வருஷம் மழை இருக்குமா இல்லையா, வறட்சியா இல்லை பெருமழையான்னு சொல்லிடலாம். நமக்கு அந்த மாதிரி கிடையாது. ஆனால் வந்து புள்ளி அடிப்படையில் ஸ்டாட்டிஸ்டிக்கலாக பார்க்கும்போது பெரும்பாலான எல்னினோ வருடங்களில் நமக்கு வந்து இயல்பு இல்லை இயல்பை காட்டிலும் அதிக மழை கிடைத்திருக்கிறது. ஸோ அதுதான் இப்போது இயல்பு மழை அப்படின்னா தமிழ்நாட்டோட இயல்பு மழையில் பத்தொம்போது விழுக்காடு வரலும் இயல்பை காட்டிலும் அதிகமாக இருந்த இயல்புன்னு சொல்லுவோம். இருபதுக்கு மேலே போட்டால் இயல்புக்கு எஞ்சிய நிலை. அது பத்தொம்போது விழுக்காடு குறைவாக இருந்தாலும் இயல்பு தான். ஆனால் ஆல்மோஸ்ட் எயிட்டி பர்சன்ட் ரெயின் வந்துடுதுல. அது மாதிரி நேற்று வரையிலும் பார்க்கும்போதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஏழு விழுக்காடு அதிகமாக இருக்குது இயல்பை காட்டிலும். ஏன்னா இப்போ நல்லா மழை பெஞ்சிருக்குன்னு சொல்லுவோம். தென் மாவட்டங்களில் பெஞ்சிருக்கு. அடுத்தது வட கடலோர மாவட்டங்களில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டம்லாம் பெஞ்சு பெய்திருக்கிறது. ஆனால் வட உள் மாவட்டங்கள்லாம் இப்போ நிறைய மாவட்டங்களில் இயல்பு குறைவாக தான் வந்திருக்கு. இதே தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், அப்புறம் திருச்சி, அடுத்து அரியலூர் போன்ற மாவட்டங்கள்லாம் எடுத்துனீங்கன்னா இயல்பை காட்டிலும் குறைவாக தான் இருந்திருக்கு. நிறைய மாவட்டம் நாற்பது விழுக்காடும் மேலே மழை பதிவு வந்து குறைவாக இருக்குது. ஸோ அதெல்லாம் ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம் தான். அவங்களும் தண்ணி கிடைக்கணும் இல்லையா? இப்போ இதை மழையை பற்றி பார்க்குறோம், அதை பார்க்குறோம். அங்கே விவசாயிகளை மழை அதிகமாக இல்லையே, போதிய நீர் வரலையேன்னு வருத்தப்பட்டுக்கிறவங்களும் இருக்கும். ஸோ அதான் ரெண்டுமே இருக்குது. அதுதான்.
சார், இப்போது திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற தென் மாவட்டங்களில் வந்து தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர் வந்து மழை பதிவாயிருந்தது.
ஆ ம்
ஸோ இப்போ அதே மழை சென்னையில் பதிவாயிருந்தால் பாதி சென்னையே இருந்திருக்காது, மூழ்கி இருக்கும்னு ஒரு டேர்ம் சொல்லப்படுது. அது எந்த அளவு உண்மை சார் அது?
ஆ ஓ அந்த மும்பையிலேயே இந்த வருடம் நினைவில்லை, இந்த ரெண்டாயிரத்தில் ரெண்டாயிரத்தி ஆறு பீரியடு தான் அது. சாண்டா குரூஸில் தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர் வந்தது. இந்த கொலாபாங்கிற இடத்துல எட்டு சென்டிமீட்டர் தான் வந்தது. இருந்தாலும் அவங்க வந்து பாதிப்பு அதிகமாக, அதாவது நம் நம்ம இப்போ ஏற்பட்ட பாதிப்புலாம் அளவெல்லாம் கிடையாதுங்க. காரணம் என்னென்னா, தென்மேற்கு பருவமழை காலங்களில் இயல்பாகவே பல நாட்கள் ஐம்பது சென்டிமீட்டர் ஒரு நாளைக்கு, நாற்பது சென்டிமீட்டர்லாம் சர்வசாதாரணமாக வரும். ஸோ அதுக்கெல்லாம் பழகி போனவங்க அவங்க. ஸோ அதனால அவங்களுக்கு அந்த பெருசாக தெரியல. நம்ம இந்த மாதிரி பெருமழை வரும்னு சொல்லிட்டு நம்மளே தயார் நிலையில் இருந்துட்டோம்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. சப்போஸ் அதிகமாக வந்துருந்ததுன்னா அதிகமாக மூழ்கி இருக்கும், அதில் சந்தேகமே கிடையாது. ஏன்னா நீர் வெளியேறுவதற்கான வழி இல்லை, அதுதான், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா தண்ணியெல்லாம் எங்கே போச்சு? வந்து நிறைய சப்பையெல்லாம் போய் தான் நின்றுது. சப்பை பக்கத்தில் இருக்கிற இடங்கள்லாம் கொஞ்சம் பாதுகாப்பாக இருந்தது. மயிலாப்பூர்லாம் அந்த சித்திரக்குளம், ம கபாலீஸ்வரர் குளத்துலாம் ரொம்ப நிரம்பி போகிறதால அவங்களுக்கும் கொஞ்சம் குறைவான பாதிப்பு தான். ஸோ அந்த மாதிரி அங்கங்கே நீர்நிலை இருந்தால் ஒரு பிரச்சனையும் கிடையாது, அது தானாக ஈர்த்துக்கொள்ளும், ஒரு ப்ராப்ளம் இருக்காது.
தண்ணீர் தேங்காம இருக்கிறதுக்கு நீர்நிலைகள் அதிகமா இருந்தாலே
அதிகம் பண்ணோம். ஒன்றும் இல்லை, இப்போது பில்டிங்லாம் ஒன்றும் இடிக்கலாம் முடியாது. எல்லா இடத்துலையும் லேக் ரோடு நிறையா இருக்குது, லேக்கே இருக்காது. அதனால் என்ன பண்ணுறது, வளர்ச்சி நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, நடந்து விட்டது. அடுத்து என்னென்னு பார்க்கணும். அடுத்து என்னென்னு பார்க்கணுன்னா, ஒவ்வொரு கட்டிடத்துக்குள்ளேயும் பெரும் கட்டிடமாக இருந்ததுன்னா, நிறைய வ வீடுகள் இருக்கக்கூடிய வளாகமாக இருந்ததுன்னா ஒரு குளத்தை உருவாக்கணும். குளத்தை உருவாக்கிட்டு அந்த குளத்துல மொத்த நாள் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்பீங்க. ஒன்றும் பண்ண வேண்டாம். கழிவு நீரை சுத்தகரித்து அந்த குளத்துல விட்டுருங்க. நிலத்தடி நீர் பாதுகாப்பாக இருக்கும். மற்ற நாட்கள் வெந்நீர் காலங்கள், மற்ற காலங்களில் இந்த மழை காலத்தில் வந்து அந்த மழை நீர் வந்து அது தாங்கும். நல்ல ஆழமான ஒரு நீர்நிலையாக அமைச்சுவிட்டாலும் ஒரு பிரச்சனையும் கிடையாது. படியெல்லாம் வச்சு அமைச்சுவிட்டோம்னா அது ஈர்த்துக்கொள்ளும், ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதே மாதிரி பெரிய கல்லூரி வளாகங்கள், அலுவலக வளாகங்கள் எங்கெல்லாம் நிறையா இருக்கோ நாலஞ்சு குளம் வெட்டலாம். அது அத்தனை நீரையும் ஈர்த்துக்கொள்ளும், நிலத்தடி நீர் கிடைக்கும், நம்மளுக்கு தண்ணி பிரச்சனையும் வராது. அதே மாதிரி கட்டடங்களை பொறுத்தவரையிலும் சிமெண்ட் அலோவ் பண்ணாத, முடிந்த அறுதி பேவ்டு ஸ்டோன் மாதிரி போட்டு உள்ளே புல் வளர்க்குற மாதிரிலாம் போட்டோம்னா ஓரளவுக்கு நம்ம தப்பிச்சுக்கலாம். இது மாதிரி பண்ண முடியுமான்னு நம்ம யோசிக்கணும். இந்த மாதிரி தான் நம்ம சிந்தி சிந்தனை ஓட்டங்கள் செல்ல வேண்டும். ஓரளவுக்கு பாதிப்பை நம்ம கட்டுப்படுத்தலாம். முதல்ல எக்கச்சக்கமாக திடீர்னு கொட்டித்துன்னு வச்சுக்கோங்க, ஒரே தான் கொட்டும் போது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, உடனே அது வடிஞ்சு போகாது. அது உடனே வ வடிஞ்சு போகாதுங்கிறது உடனே. அதுக்காக நம்ம என்ன பண்ணோம்னா, ம- அப்போ அதுக்குன்னு ஏ- சில ஏற்பாடுகள்லாம் பண்ணிக்கணும். ஒரு தாழ்வான பகுதியாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, கட்டடம் பழையசாச்சுன்னா அதுக்கு ஒரு லைஃப் உண்டு இல்லையா? நிறைய பேர் இடித்து புதுசாக தானே ஃப்ளாட்ஸ் எல்லாம் கட்டுறாங்க. ஸோ அப்படி கட்டும்போது அப்படியே ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லேருந்து கார் பார்க்லாம் எடுத்துன்னு போட்டால் முடிஞ்சு போச்சு. ஸோ அந்த மாதிரிலாம் நம்ம சிந்திக்கலாம். ஆஹ் ஒரு ப்ராப்ளமும் இருக்காது.
Okay sir. இப்போ நகர்ப்புற மக்களுக்காக இந்த ஒரு ஆலோசனை நீங்க சொன்னீங்க.
ஆமாம், ஆமாம்.
இதெல்லாம் பண்ணலாம். அப்படியே இன்னொரு பக்கம் பார்த்தா, இப்ப தென் மாவட்டங்கள் எல்லாமே வந்து கிராமப்புற மக்கள் தான்.
ம் ம் ம்
விவசாய நிலம் வைத்திருக்கக்கூடிய ஆட்கள் தான். ஸோ இப்போ விவசாய நிலங்கள்லாம் வந்து சேதம் அடைஞ்சது இல்லையா அந்த மழையில?
ஆமாம். ம்
ஸோ அவங்களுக்கு என்ன இது இது மாரி இன்னொரு தடவ ஒரு மழை வந்தா என்ன செய்யலாம் சார் அவங்க?
ஆ அதாவது எப்படின்னாக்க, அங்கேயும் பெரிய ஊரணி கால்வாயெல்லாம் இருந்ததுன்னா அந்த ஊர் பாதிக்கப்படாத தப்பிச்சிரும்.
ஓகே.
ஆ, கால்வாயும் இருக்கணும் கடலுக்கு செல்வதற்கு, உபரி நீர் செல்வதற்கான கால்வாய்கள். அடுத்தது பெரிய குளங்கள், ஏரிகள் பெருசாக அந்த பழைய நிலைக்கு இருந்ததுன்னா பிரச்சனையே இருக்காது. கண்டிப்பாக நம்மளுக்கு உதவியாக இருக்கும். இது ப பயிர் பாதிக்கப்படும், அதில் ஒன்றும் பண்ண முடியாது. காப்பீட்டு கழகத்தினுடைய இதில் வந்து பிரீமியம் செலுத்தி அவர்கள் அந்த பணத்தை பெற்றுக்கொள்வது நல்லது. ஸோ அதுதான் ஒரே வழி. ஸோ அந்த வழியை தான் நம்ம இது பண்ணணும். ஆஹ் இந்த பெருமழைன்னும் போது நம்ம ஒன்றும் பெருசாக பண்ண முடியாது. ஒன்றும் இப்போ ஒரு வாழை தோட்டம் வச்சுருக்கார், திடீர்னு ஒரு தண்டர்ஸ்டார்ம் ஆக்டிவிட்டி, இடியுடன் கூடிய மழை வருது, அது கீழ் நோக்கி பெருங்காற்று வீசும், அது ஸ்குவால்னு சொல்லுவாங்க. அது ஒரு செகண்டு தான் நூறு கிலோமீட்டர் வேகத்தில் வரும், ஒரு ஒரு செகண்டு தான் இருக்கும். ஆனால் அதுக்குள்ளே வாழை மரங்கள்லாம் சாய்ந்திரும்.
ம்.
வாழை மரங்கள் சாய்ந்தனன்னு பேப்பரில் படிப்போம். இப்போ வந்து இந்த பிர- இது இன்சூரன்ஸ் பா பாலிசி தான், காப்பீட்டு இதுதான் அவர்களுக்கு உதவும். இந்த மாதிரி தான் நம்ம சிந்திக்கணும். ஆஹ் ஏன்னா விவசாயிகள்னால தான் இந்த நாடு நம்மளுக்கு சாப்பாடு கிடைக்கிறது. ஏன்னா கோவிட் பீரியட்லாம் வந்தபோது கூட திறந்திருந்த ரெண்டு கடை தான். ஒன்று மளிகை கடை, இன்னொன்று காய்கறி கடை. மற்ற எல்லா கடையும் மூடிட்டாங்க. ஸோ அதனால் இது ரொம்ப இது இம்பார்ட்டண்ட், முக்கியமானது. ஏன்னா ஃபுட் செக்யூரிட்டி அப்படிங்கிறது, அனைவருக்கும் உணவுங்கிறது. ஸோ அதுக்கு இதுதான் ஒரே வழி தீர்வு. அதுதான்.
நெறைய விஷயங்கள் எங்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க சார்.
ஆமாம்.
உங்கள சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். நான் எதிர்பார்க்க கூட இல்ல உங்களலாம் மீட் பண்ணுவேன், பேட்டி எடுப்பேன் அப்படின்னு சொல்லி.
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
ரொம்ப சந்தோஷம் சார்.
ரொம்ப எனக்கு இந்த பேட்டி அனைவருடன் கலந்து கொண்டு பேசுவதற்கு வாய்ப்பளித்த ராணி ஆன்லைனுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றிகள். தயவு செய்து அந்த ராணி ஆன்லைனுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும்.
மீண்டும் இதே மாரி ஒரு ஷோல நான் உங்கள சந்திக்கிறேன். Until then bye bye from V J Jai.